தனது சொந்த பயன்பாட்டிற்காக கோவில் சுற்றுச்சுவரை இடித்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தட்டி கேட்ட பொதுமக்களை மிரட்டியதால் பரபரப்பு. கோவை அடுத்த சின்னியம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் ராஜலட்சுமி. இவரது கணவர் தேவராஜன். இவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துள்ளார். இந்த நிலையில் சின்னியம்பாளையம் பகுதியில் நூற்றாண்டுகளுக்கு மேலாக உள்ள பொன் மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. தற்சமயம் அந்த கோவில் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவிலின் சுற்றுச்சுவர் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சுற்றுச்சுவரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜன் தனது குடோன்களுக்கு செல்வதற்கு இடையூறாக இருப்பதாக கூறி பெரிய வாகனங்கள் செல்லும் அளவிற்கு கோவிலில் சுற்றுச்சுவரை இடித்து கட்டி வருவதாக தெரிகிறது. இதனை அறிந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் அறங்காவல் கமிட்டி நிர்வாகத்தினர் இது குறித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜிடம் கேட்கும்போது, நான் தான் இந்த ஊரின் தலைவர், எனது இஷ்டப்படிதான் செய்வேன், மீறி ஏதாவது கேட்டால் தொலைத்து விடுவேன் என்று கோவில் கமிட்டி நிர்வாகத்தினரையும் பொதுமக்களையும் மிரட்டியதாக தெரிகிறது. இதனை அடுத்து கோவில் கமிட்டி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் ஊராட்சி முன்னாள் தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுத்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்தில் பீளமேடு காவல் ஆய்வாளர் கந்தசாமி, சூலூர் வருவாய் ஆய்வாளர் கங்கராஜ், இருகூர் கிராம நிர்வாக அலுவலர் உதயராணி ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
ஊராட்சி மன்ற தலைவர்
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர்.
அவரோட இப்போ இந்நாள் ஊராட்சி மன்றத்தோட
தலைவரின் கணவர்.
ஹஸ்பண்டும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் இதை பண்ணுறாங்க.
அந்த குடோன் யாரோடதுங்க?
அவரோட குடோனுக்கு போகிறக்காக மட்டுமே இந்த வேலையில் அவர் இவ்வளோ தீவிரமாக செய்கிறாரு. இது அவர் ஒருத்தருக்காக பார்க்கும்போது திருப்பி அனைத்து பொதுமக்களுக்கு வந்து இது பயங்கர இடையூறாக வரும். இது காலங்காலத்துக்கும் இப்போ கற்கோயிலாக கட்டும்போது இது ஒரு 1000 வருஷத்துக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த 1000 வருஷத்துக்கும் அந்த கோயில் உள் சுற்று வந்து போகிறதுக்கு இடைஞ்சல் அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டே இருக்கும். அதுக்காக இது நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம்.
சரி.
Thank you.
முன்னிட்டு சொல்லுங்க. ஒரு 5000 பேர் 10,000 பேர் இந்த கோயிலை சுற்றி வர்றாங்க.
பேர் சொல்லுங்க.
அந்த பக்கம் கோயிலை சுற்றி ஒரு தேர் இழுத்துட்டு வரும்போது எப்படி வருவாங்க? 8 அடி தான் வருமா? தேரே 10 அடியாக இழுத்துட்டு வந்துருக்கு. அதனால் இது முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டது, அரசியல் தன்மையுடையது, காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக செய்யப்படுகிறது. இந்த பஞ்சாயத்துக்குள்ள அவங்க மிகப்பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சில பேர் ஈல்ட் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த பொதுமக்கள் அவர்களிடத்தில் இல்லை. இருந்தால் 3 தேர்தல் ஜெயிக்க முடியுமா?
சொல்லுங்க, பேர் மட்டும்.
தேவராஜன்.
ஓகே.